Tnpsc சொன்ன மாதிரியே அவங்களோட நோட்டிஃபிகேஷன் டேட் ஏப்ரல் 25 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷனை வெளியே விட்டுட்டாங்க Tnpsc group 4 2025. So என்ன நோட்டிஃபிகேஷன், எவ்வளோ வேக்கன்சிஸ், யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எதுவும் பண்ணியிருக்காங்களா எக்ஸாமில், எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், 25th இன்னைக்கு. And last date for submission May 24 வரைக்கும் நம்ம வந்து அப்ளை ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். Okay, next application correction window. அப்ளிகேஷனில் எதுவும் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் 29/5/2025 முதல் 31/5/2025 இந்த ரெண்டு டேட்ஸ்க்குள்ளே பிட்வீன் the period நம்ம வந்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். And date and time of examination பாருங்கள், 12/7, ஜூலை 12/7 5 அன்னைக்கு வருது. ஸோ காலையில் 9:30 to 12:30 வந்து exam. Okay, and how to apply இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நம்ம போஸ்ட்டுக்கு வந்து போயிடலாம். போஸ்ட் பார்த்தோம்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் 215 பேர் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட் 1621. ஸோ மற்ற வந்து வேக்கன்சி அண்ட் டோட்டல் வேக்கன்சி வந்து 3935, 3935. ஸோ இந்த வேக்கன்சிஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டார் போட்டிருக்க இந்த வேக்கன்சி பக்கத்தில் ஸ்டார் போட்டிருந்தா அது வந்து vacancies for reservation for outstanding sports person or deducted wherever applicable. Outstanding sports பர்சனுக்கு அந்த ஸ்டார் போட்டிருக்க வேக்கன்சி கொடுப்பாங்க. அண்டு இந்த ஹேஷ்டேக் போட்டிருக்க, இந்த 71 ஹேஷ்டேக் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ ஹேஷ்டேக்னா including vacancies reserved for outstanding sports person. Okay, eligibility criteria VAO junior assistant விஏஓக்கு 25 21 age வந்து முடிஞ்சிருக்கணும். அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்ற போஸ்ட்டுக்கெலாம் வந்து 18 முடிஞ்சிருக்கும். கார்டு ஃபாரஸ்ட்டு சம்மந்தமான இந்த வேலைக்கு போகிறதுக்கு வந்து 21 ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் வந்து 32, எல்லாத்துக்குமே 32 தான். Person with bench mark disability அதுக்கு வந்து 42. அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்க இருக்குன்னு சொன்னால் அவங்களோட மேக்ஸிமம் ஏஜ் அந்த கன்செஷன் வந்து 50 ஏஜ் வரும். அண்ட் டிஸ்ட்ரக்டிவ் விடோக்கு வந்து 37 ஏஜ் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இந்த பிசி, எம்சி, எஸ்சி, எஸ்டி அவங்க படி ஏஜ் கன்செஷன் வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்கள். மேக்ஸிமம் ஏஜ் வந்து 42 வரை இருந்துக்கலாம் ஃபார் பிசிக்கு.
ஓகே, அண்டு ஏஜ் கன்செஷன் அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அண்ட் கீழே வந்து பிசிக்கு வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்க்கு வந்து 34 வந்து பிசிக்கு, 37 வந்து எஸ்சி எஸ்டிக்கு, அண்ட் பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு 44 அதில் வந்து பிசிக்கு and 47 SC ST. And forest guard வந்து 37 வரையும் தான் மேக்ஸிமம் ஏஜ். ஓகே, கீழே குவாலிஃபிகேஷன் வந்து விஏஓ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து must possess general education qualification, அதாவது வந்து 10th வந்து பாஸ் ஆகிருக்கணும். And junior assistant SSLC pass, minimum general education qualification தான் எல்லாத்துக்குமே. அண்ட் சில எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்குலாம் வந்து கொஞ்சம் டிகிரி வந்து முடிச்சிருக்க பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வந்து 3935 வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியே ஆகணும். ஸோ வந்து all the best for the exam. மீண்டும் ஒரு லைவில் சந்திக்கிறேன். நன்றி.